படைத்தல், காத்தல், அழித்தல், இந்த எல்லா தொழிலும் இறைவன் எதுக்கு செய்யறான்னா ஆன்மாக்கு தான்.
ம். ம்.
உலகத்தை படைச்சதே அவன் வாழ்றதுக்கு, இல்லைன்னா வாழ மாட்டோம் நாம.
ம்.
இல்ல நமக்கு உடம்பு கொடுத்தது நம்ம வாழ்றதுக்கு.
ஆமா சாமி. ம்.
உடம்ப கொடுத்துட்டோம்னா அவன் உயிரோடு இருக்கணும், அதுக்கு வளங்களை கொடுக்கணும், காத்தல் செய்யணும், அழித்தல் செய்யணும், ஒரு கட்டத்துல ஒடுக்கணும்.
வளம் சரி. ஆ, ஓகே. ஆ. ம். ம்.
இந்த ஜென்மத்துல நமக்கு முக்தி கிடைக்கல, மறுபடியும் பிறந்து வர்றோம்.
ம். ம்.
அந்த இடத்துல வந்து நமக்கு ஆன்மா அடுத்து உடனே மறுபிறப்புக்கு போறதுக்கு பதிலா ஒரு சின்ன இடைப்பாறுதல் கொடுக்கணும்.
ம்.
அதை பேயா இருக்குன்னு சொல்றோம்ல, பாவமா இருந்தா பேயா இருக்கும், இல்லாட்டி ஒரு அருவ ஆவி ரூபத்துல இருக்கும்.
ஓகே. ம்.
அது ஒரு இளைப்பாறுதல். மறுபடியும் ஒரு உடனே ஒரு உடம்புக்கு போறதுக்கு முன்னாடி அது எக்ஸாஸ்ட் ஆயிடும், அது பாவம்.
ஓகே.
அடுத்தடுத்து பிறப்பை கொடுத்தோம்னா, ஒரு பெண் இருக்கா, இப்பதான் பிரசவம் வந்திருக்கு, மறுபடியும் கர்ப்பமாயினா பெரிய ஸ்ட்ரெஸ் இல்ல, மறுபடியும் கர்ப்பமானா இப்ப குழந்தை அடுத்தடுத்து அடுத்தடுத்து பண்ணிட்டே இருந்தா அவளுக்கு உடம்பு ரீதியாக தொந்தரவு, மன ரீதியாக தொந்தரவு.
ம். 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 ஓகே. ம். ஓகே ஓகே. ம். ம்.
அப்ப அங்க ஒரு ஃபேஸ் கொடுக்கணும்.
ம்.
உடம்ப அழிச்சு அடுத்த உடம்பு வர்ற வரைக்கும் அவருக்கு வந்து மறைத்தல் வைக்கணும். அந்த இதை
ம்.
மரணத்தை கொடுக்கறது அழித்தல், மூணாவது தொழில்.
ஓகே. ம்.
இப்ப நான் இன்னொரு உடம்பு எடுக்கிறதுக்கு துடிக்கும், எவனும் விட மாட்டான்.
ம். ம்.
அப்ப கொஞ்சம் போறோம்னு சொன்னாலும் கேட்க மாட்டான்.
ம்.
அப்ப நம்ம அவனை வந்து தூக்க நிலையில வச்சிருக்கணும். ஆன்மா சுளுத்தி கிடையாது இது, இது மறைத்தல் பேரு.
வச்சுதான். ம். ஓகே ஓகே. மறைத்தல். ஆ.
சூழ்ந்து அவன் இருப்பான், தூக்கத்துல இருக்க மாட்டான், விழிப்பிலும் இருக்க மாட்டான், சுளுத்திலே இருக்க மாட்டான்.
ம். ஓகே. ம். ம்.
இப்படி மறைத்தல் நிலையில அவரை வைக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் மறுபடியும் அவனுக்கு ஒரு ஒரு உடம்ப கொடுக்கணும். இது அருளல் நிலை.
ம். ம்.
இது அஞ்சு தொழில் செய்யணும், முத்தொழில் இல்லை.
ம். ம்.
இந்த அஞ்சையும் எதுக்கு செய்யறாரு? ஒரு ஆன்மாவுக்கு செய்வார்,
ஓகே.
இந்த பூமிக்கேயும் செய்வாரு, இந்த ஒரு ஆன்மாவுக்கும் செய்வார்.
ம். ம்.
அதாவது கர்மேந்திரியம் ஞானேந்திரியம் ரெண்டுக்குமே இது நடக்கும்.
ம்.
இதெல்லாம் எதுல வருதுங்கிறீங்க?
சிவபுராணம் சாமி.
சைவ சித்தாந்தத்துல வருது.
சைவ சித்தாந்தம்.
நல்லா அதை படிங்க, எல்லாம் அப்படி விளக்கமா வரும் இதுல.
ஓகே சார். ம்.
அதனாலதான் ஞானம் ஒரு மத சமயம் இல்லை, அது மதம் இல்ல.
ம்.
சரி, இதெல்லாம் எதுக்கு செய்யறாரு?
ம்.
இந்த ஆன்மா கடை தேடுறதுக்கு.
ம்.
வீடு இந்த உலகத்தை படைக்கிறதே அதுக்குதான், வீடு பேர் அடையணும்.
ம்.